Harry Potter and the Philosopher's Stone, Chapter two, The Vanishing Glass. Baby Harry பாட்டரை டர்ஸ்லீஸ் அவங்க வீட்டு வாசலில் பார்த்து இதோட பத்து வருஷம் பாஸ் ஆயிருக்கும். ஆனால் அந்த பிரைவேட் டிரைவ் தெருவில் எந்த மாற்றமும் இல்லை. சூரியன் உதயமாகி டர்ஸ்லீஸ் வீட்டு கார்டன்ல இருந்து அப்படியே உள்ளுக்குள்ளே லிவிங் ரூம்குள்ளே வெளிச்சம் பரவிக்கிட்டு இருக்குமா. அந்த லிவிங் ரூமில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பத்து வருஷத்துக்கு முன்னாடி மிஸ்டர் டர்ஸ்லி டிவியில் அந்த அவுல்ஸை பற்றின துயரமான நியூஸை கேட்கும் போது அந்த லிவிங் ரூம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போவும் இருந்தது. ஆனால் ஒன்று மட்டும் மாறி இருந்தது. அந்த மேண்டில் பீஸ் மேலே நிறைய ஃபோட்டோஸாக அவங்க வச்சுருப்பாங்களா, அந்த ஃபோட்டோஸ்லலாம் முன்னாடி டட்லி டர்ஸ்லி பிங்க் கலரில் இருக்கிற பீச் பால் மாதிரி இருப்பான், அவ்வளோ பேபியாக இருப்பான். ஆனால் இப்போ அவன் பேபி கிடையாது, அவன் நல்லா வளர்ந்துட்டான். அதை அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்லேயே நல்லா நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அவன் ஃபர்ஸ்ட் டைம் சைக்கிள் ஓட்டுற மாதிரி இருக்கிற ஃபோட்டோ, அவங்க அப்பா கூட சேர்ந்து கம்ப்யூட்டர் கேம்ஸ் விளையாடுற மாதிரி ஃபோட்டோ, அவங்க அம்மா அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கிற ஃபோட்டோஸ், இந்த மாதிரி தான் நிறையா இருந்தது. அந்த வீட்டில் இன்னொன்று ஒரு பையன் வாழ்கிறதா ஒரு துளி கூட அறிகுறியே இல்லை. ஆமாம், ஹாரி பாட்டருன்ற பையன் இன்னும் அந்த வீட்டில் தான் இருக்கான். இப்போ நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கான். பட் ரொம்ப நேரத்துக்கு அவனால் அப்படி தூங்க முடியாது. ஏன்னா அவனோட ஆன்ட்டி பெட்டூனியா இப்போ எந்திரிச்சு பயங்கரமாக காற்று கற்று கத்திக்கிட்டு இருப்பாங்க. எந்திரி எந்திரி இப்போவே எந்திரி அப்படின்னு அவங்க பயங்கரமாக கத்துவாங்களா. ஹாரி அப்படியே கொஞ்சமாக முழிக்க ஆரம்பிப்பான். அவனோட ஆன்ட்டி வந்து டோரை பயங்கரமாக தட்டுவாங்க. எந்திரி அப்படின்னு அவங்க பயங்கரமாக கத்துவாங்களா. அவங்க நல்லா கத்திட்டு கிச்சனில் போய் ஃப்ரையிங் பேனை ஸ்டவ்வில் வைக்கிற சத்தம் ஹாரிக்கு கேட்டுட்டு இருக்கும். அவன் அப்படியே திரும்பி படுப்பான். அவனுக்கு வந்த கனவு என்னன்னு அவன் ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு இருப்பான். அது நல்ல கனவாக இருந்தது. அவனோட கனவுல பறக்கிற மோட்டார் பைக் வந்தது. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி கனவு அவனுக்கு வந்த மாதிரியும் அவனுக்கு ஃபீல் ஆச்சு. அவங்க ஆன்ட்டி திரும்பவும் வந்து எந்திரிச்சியா இல்லையா அப்படின்னு பயங்கரமாக கத்திட்டு இருப்பாங்க. எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அப்போ எந்திரி வா, இந்த பேக்கனை வந்து பாரு, அதை மட்டும் கருக விட்ட அவ்வளோதான், என்னோட டடியோட பர்த்டேக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு பெட்டூனியா ஆன்ட்டி சொல்லுவாங்க. ஹாரி ஒரு மாதிரி முணங்குவான். என்ன சொன்ன அப்படின்னு அவங்க வெளியில இருந்து கத்துவாங்களா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். டட்லியோட பர்த்டே எப்படி அவனால் மறக்க முடியும்? ஹாரி ஸ்லோவாக அவனோட பெட்டில் எந்திரிச்சு உட்காருவான். அவனோட சாக்ஸை தேடிட்டு இருப்பான். அவனோட சாக்ஸ் பெட்டுக்கு அடியில் இருக்குமா, அது மேலே ஒரு ஸ்பைடர் வேற இருக்கும். அதை தட்டி விட்டுட்டு காலில் சாக்ஸை போட்டுட்டு இருப்பான். அவனுக்கு ஸ்பைடர்ஸ்லாம் நல்லா பழகிருச்சு. ஏன்னா அவன் இருக்கிற கபோர்டில் ஃபுல்லாக ஸ்பைடர்ஸாக தான் இருக்கும். அங்கே தான் அவன் தூங்குறான். அந்த வீட்டில் படிக்கட்டுக்கு கீழே இருக்கிற கபோர்ட் தான் ஹாரியோட ரூமு. எந்திரிச்சு கிச்சனுக்கு போவானா, அங்கே இருக்கிற டேபிளே சுத்தமாக அவன் கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா ஃபுல்லாக டட்லியோட பர்த்டே ப்ரெசன்ஸாக தான் இருக்கும். ஒரு வழியாக டட்லி அவனுக்கு கேட்டுட்டு இருந்த புது கம்ப்யூட்டர் அவனுக்கு கிடச்சிருச்சு போல. அதை மட்டும் அவன் கேட்கல, அவனுக்குன்னு புது டிவியும் கேட்டிருப்பான், ரேசிங் பைக்கும் கேட்டிருப்பான். டட்லி எதுக்காக அவனுக்கு ரேசிங் பைக் கேட்குறான்னு ஹாரிக்கு சுத்தமாக புரியவே இல்லை. ஏன்னா டட்லி அவ்வளோ ஃபேட்டாக இருப்பான், அவ்வளோ குண்டாக இருப்பான். அண்ட் அவனுக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுலாம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது.
யாரையாவது குத்துற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஹாரி தான் டட்லியோட ஃபேவரேட்டான பஞ்சிங் பேக்கே. பட் டட்லினால ஹாரியை அவ்வளோ ஈஸியாலாம் பிடிச்சிட முடியாது. ஏன்னா ஹாரி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடிடுவான். பட் அதுக்கும் அவன் வாழ்கிற அந்த இருட்டான கபோர்டுக்கும் சம்மந்தம் இருந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஹாரி அவனோட ஏஜுக்கு பார்க்க ரொம்ப ஒல்லியாகவும் குட்டியாகவும் தெரியுமா. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு டட்லியோட பழைய துணியை தான் போட்டுக்க கொடுப்பாங்களா. அதில் அவன் பார்க்க ரொம்ப அவன் இருக்கிறத விட ரொம்ப குட்டையாகவும் ஒல்லியாகவும் தெரிவான். ஏன்னா டட்லி இவனை விட நாலு மடங்கு பெருசாக இருப்பான்ல. அப்போ அந்த துணியை ஹாரி போட்டானா அவன் என்ன மாதிரி இருப்பான்னு நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. ஹாரியோட முகமும் அவனோட மொட்டியும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒல்லியாக இருக்கும். அவனோட தலைமுடி நல்ல பிளாக் கலரில் இருக்கும். அவனோட கண்கள் நல்ல பிரைட் க்ரீன் கலரில் இருக்கும். அவன் ரவுண்டாக இருக்கிற கண்ணாடி போட்டிருப்பான். அதை செலோ டேப் போட்டு நடுவில் ஒட்டி வச்சுருப்பான். ஏன்னா டட்லி எப்போ பார்த்தாலும் ஹாரியை மூக்கில் குத்து விட்டுட்டே இருப்பானா. ஸோ அவனோட கண்ணாடி உடஞ்சி போயிட்டே இருக்கும். ஹாரியோட அப்பியரன்ஸில் அவனுக்கு பிடிச்ச ஒரு விஷயமே அவனோட நெத்தியில் இருக்கிற லைட்னிங் ஷேப்டு தழும்பு தான். அவனுக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து அந்த தழும்பு அவனோட நெத்தியில் இருக்குது. பெட்டூனியா ஆண்டி கிட்ட அவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்ட கொஷினே அவனோட நெத்தியில் அந்த தழும்பு எப்படி வந்ததுன்னு தான். உன்னோட பேரண்ட்ஸ் கார் ஆக்சிடென்ட்ல செத்து போன போது அண்ட் இதுக்கு மேலே எந்த கொஷின்ஸும் கேட்காத அப்படின்னு ஆண்டி பெட்டூனியா எரிச்சலாக சொல்லியிருப்பாங்க. டர்ஸ்லீஸோட அமைதியான வாழ்க்கைக்கான ஃபர்ஸ்ட் ரூலே எந்த கொஷின்ஸும் கேட்கக்கூடாதுன்றது தான். ஹாரி பேக்கனை குக் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கிள் வெர்னன் கிச்சனுக்குள்ளே என்டர் ஆவார். தலைமுடியை சீவி தொலை அப்படின்னு அவர் காலையிலே ஹாரியை பார்த்து பயங்கரமாக கத்திக்கிட்டு இருப்பார். அதுதான் அவரோட மார்னிங் க்ரீட்டிங். வார வாரம் அங்கிள் வெர்னன் ஹாரியோட முடியை பார்த்து அவனுக்கு முடி வெட்டணும் முடி வெட்டணும்னு கத்திக்கிட்டே இருப்பார். அவங்க கிளாஸ்லேயே ஹாரி தான் அவனோட லைஃப்பில் அத்தனை தடவை முடியை வெட்டியிருப்பான். ஆனால் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்காது. அவன் போயிட்டு முடியை வெட்டிட்டு வந்த உடனே அவனுக்கு முடி பயங்கரமாக வளர ஆரம்பிச்சிடும். ஹாரி இப்போது எக்ஸை ஃப்ரை பண்ணிட்டு இருப்பானா. அப்போ டட்லி அவங்க அம்மா கூட சேர்ந்து அந்த கிச்சனுக்குள்ளே என்டர் ஆவான். டட்லி பார்க்குறதுக்கு அப்படியே அங்கிள் வெர்னன் மாதிரியே இருப்பான். அவனோட ஃபேஸ் நல்லா பெருசாகவும் பிங்க் கலர்லேயும் இருக்கும். அவனுக்கு கழுத்தே தெரியாது. அவனோட கண்கள் நல்லா குட்டியாக இருக்கும், ப்ளூ கலரில் இருக்கும். அவனோட தலைமுடி நல்லா பொன்னிறத்தில் இருக்கும். டட்லி பார்க்குறதுக்கு பேபி ஏஞ்சல் மாதிரியே இருக்கான்னு பெட்டூனியா ஆண்டி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஹாரியை பொறுத்த வரைக்கும் டட்லி பார்க்குறதுக்கு பன்னிக்கு விக்கு வச்ச மாதிரி தான் இருப்பான். ஹாரி ஃப்ரை பண்ண எக்ஸையும் பேக்கனையும் எடுத்துகிட்டு வந்து டேபிளில் வச்சுட்டு இருப்பானா. டட்லி அங்கே நின்று அவனுக்கு வந்த ப்ரெசன்ஸை கவுண்ட் பண்ணிட்டு இருப்பான். அவனோட முகமே தொங்கி போயிடும். முப்பத்தி ஆறு தான் இருக்குது, போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரெண்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு அவன் அவங்க அம்மா அப்பாவை பார்த்து கேட்பானா. டார்லிங், நீ ஆண்டி மார்ச்சோட ப்ரெசண்ட்டை கவுண்ட் பண்ண மறந்துட்ட, அம்மா அப்பாவோட அந்த பெரிய ப்ரெசண்ட்டுக்கு கீழே இருக்கு பாரு அப்படின்னு ஆண்டி பெட்டுனியா சொல்லுவாங்க.
ஆனாலும் முப்பத்தேழு தானே இருக்குது அப்படின்னு டட்லி பயங்கர கோவமாக சொல்லுவானா. அவனோட முகம்லாம் அப்படியே ரெட் கலரில் மாறிக்கிட்டு இருக்கும். டட்லி ஆரம்பிக்க போறான்டான்னு ஹாரிக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அந்த டேபிளை அவன் கவுத்துறதுக்கு முன்னாடி சீக்கிரமாக பேக்கனை சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு ஹாரி நினைப்பான். பெட்டூனியா ஆண்டியும் வரப்போகிற ஆபத்தை ஸ்மெல் பண்ணிட்டாங்க போல. ஏன்னா அவங்க வேக வேகமாக இன்னைக்கு நம்ம வெளியில் போகும்போது உனக்கு எக்ஸ்ட்ராவாக ரெண்டு ப்ரெசன்ட்ஸ் வாங்கலாம், ஓகேவா பாப்கின், எக்ஸ்ட்ரா ரெண்டு presents, is that all right அப்படின்னு கேட்பாங்களா. டட்லி அப்படியே ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அமைதியாகவே நின்று எதையோ யோசிச்சுட்டு இருப்பான். ஏதோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது அப்போது நான் தேர்ட்டி தேர்ட்டி அப்படின்னு இழுப்பானா, தேர்ட்டி நைன் ஸ்வீட்டம்ஸ் அப்படின்னு ஆன்ட்டி பெட்டூனியா சொல்லுவாங்க. ஓ அப்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு டட்லி அவனுக்கு பக்கத்தில் இருக்கிற பார்சலை ஓப்பன் பண்ணிட்டு இருப்பான். அங்கிள் வெர்னன் சிரிச்சிட்டு இருப்பாரு. என் அழகு பையன் அப்படியே என்ன மாதிரியே இருக்கான் அப்படின்னு டட்லியோட முடியை வந்து கோதி விட்டுட்டு இருப்பாரு. அப்போ கரெக்டாக டெலிஃபோன் ரிங் ஆகுமா. ஆன்டி பெட்டூனியா அதை எடுக்க போயிடுவாங்க. ஹாரியும் அங்கிள் வெர்னனும் உட்காந்து டட்லி அவனோட பார்சலை ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருப்பாங்க. அதில் ரேசிங் பைக் இருக்கும், சினி கேமரா இருக்கும், ரிமோட் கண்ட்ரோல் ஏரோப்ளேன் இருக்கும், பதினாறு புது கம்ப்யூட்டர் கேம்ஸ் இருக்கும், வீடியோ ரெக்கார்டர் இருக்கும். அவன் கரெக்டாக கோல்டு வாட்ச் இருக்கிற ப்ரெசண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டு இருக்கும்போது ஆன்டி பெட்டுனியா உள்ளுக்குள்ளே வருவாங்களா. அவங்க பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி கோவமாகவும் ஒரீடாகவும் இருப்பாங்க. Bad news Vernon, Missus Fig அவங்க காலை உடச்சுக்கிட்டாங்களாம், இன்னைக்கு இவனை பார்த்துக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க ஹாரியை பார்த்து வேக வேகமாக நோன்ற மாதிரி தலையாட்டிட்டு இருப்பாங்க. நான் சொல்கிற இந்த கேரக்டர் நேமை நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க, மிஸ்ஸஸ் ஃபிக். இந்த கேரக்டர்ஸ்லாம் பின்னாடி புக்கில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வருவாங்க. டட்லி ஹாரர் மூவியை பார்த்த மாதிரி ஆணு வாயை பொளந்துட்டு உட்காருவான். எல்லா வருஷமும் டட்லியோட பர்த்டேக்கு அவனோட பேரண்ட்ஸ் அவனையும் அவனோட ஃப்ரெண்டையும் வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போவாங்க. Like adventure parks, hamburger bars, அப்புறம் சினிமா, இந்த மாதிரி எங்கேயாவது கூட்டிகிட்டு போவாங்களா. அன்னைக்கு நாள் ஃபுல்லாக ஹாரியை மிஸ்ஸஸ் ஃபிக்கு வீட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க ஒரு பைத்தியக்கார கிழவி. இவங்க வீட்டில் இருந்து ரெண்டு தெரு தாண்டி தான் அவங்க வீடு இருக்குமா. ஹாரிக்கு அங்கே போகவே பிடிக்காது. அவங்க வீடு முழுக்க கேபேஜ் வாசம் வந்துட்டு இருக்கும். மிஸ்ஸஸ் ஃபிக் அவங்க வளர்த்த எல்லா பூனையோட ஃபோட்டோஸையும் அவங்க வீடு முழுக்க மாட்டி வச்சிருப்பாங்களா. அதை அவனை பார்க்க சொல்லி உயிரை வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ சந்தோஷமா அப்படின்னு பெட்டுனியா ஆண்டி ஹாரியை பார்த்து கோவமா கத்துவாங்க. ஏதோ அவன் தான் அதுக்கெல்லாம் பிளான் பண்ண மாதிரி. நம்ம மார்ச் கிட்ட கேட்போம் அப்படின்னு அங்கிள் வெர்னன் சஜஸ்ட் பண்ணுவாரா. சில்லியா பேசாதீங்க வெர்னன், அவங்களுக்கு இந்த பையனை சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு பெட்டுனியா ஆண்டி சொல்லுவாங்க. டர்ஸ்லீஸ் எப்போவுமே ஹாரியை இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஏதோ அவன் அங்கே இல்லாத மாதிரி அவனை பற்றி இப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. லைக் என்ன தான் அவனை நம்ம கேவலமாக பேசினாலும் அவனுக்கு புரியவே புரியாது. அந்த மாதிரி தான் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவ உன்னோட அந்த ஃப்ரெண்டு பேர் என்னது, யுவோனா அப்படின்னு அங்கிள் வெர்னன் இப்போ கேட்பாரா. அவள் ஹாலிடேக்கு மெஜார்கா போயிருக்கா அப்படின்னு பெட்டுனியா ஆண்டி எரிஞ்சு விழுவாங்க. நீங்கள் என்னை ஜஸ்ட் இங்கேவே விட்டுட்டு போங்க, வீட்லேயே விட்டுட்டு போங்க அப்படின்னு ஹாரி ஹோப்ஃபுல்லாக கேட்பானா. இவங்க இவனை வீட்டில் தனியாக விட்டுட்டு போனாங்கன்னா நம்ம உட்காந்து டிவி பார்க்கலாம், நிம்மதியாக பார்க்கலாம், ஏன் டட்லியோட கம்ப்யூட்டரை கூட போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஹாரி பிளான் போட்டுட்ருப்பானா.
பெட்டூனியா ஆண்டி இப்போ முழு லெமனை முழுங்குன மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு நின்றுட்டு இருப்பாங்க. எதுக்கு? திரும்ப வரும்போது இந்த வீட்டையே நீ அலங்கோலம் பண்ணி வைக்கிறதுக்கா அப்படின்னு அவங்க கத்துவாங்களா? நான் ஒன்றும் இந்த வீட்டை வெடிக்கலாம் வச்சிட மாட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். ஆனால் அவன் பேசுகிறத கொஞ்சம் கூட அவங்க லிசனே பண்ண மாட்டாங்க. நம்ம பேசாமல் இவனை ஜூக்கே கூட்டிகிட்டு போயிடுவோம், அங்கே கார்லேயே விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு பெட்டூனியா ஆண்டி சொல்லுவாங்களா? ஆ அது புது காரு, அவனை தனியாலாம் அதில் உட்கார வைக்கக்கூடாது அப்படின்னு அங்கிள் வெர்னன் சொல்லுவார். டட்லி இப்போது பயங்கரமாக கத்தி அழுக ஆரம்பிச்சிருவானா. இன்ஃபேக்ட் அவன் உண்மையாலாம் அழுகலை, அவன்லாம் உண்மையாக அழுது பல வருஷம் ஆயிருக்கும். முகத்தை சுருக்கி வச்சுட்டு கத்துற மாதிரி பண்ணால் அவங்க அம்மா என்ன கேட்டாலும் கொடுத்துருவாங்க அப்படின்னு டட்லிக்கு நல்லாவே தெரியும். ஓ நோ டிங்கி டடி டம்ஸ், அழுகாதரா செல்லம், மம்மி அவன் உன்னோட ஸ்பெஷல் டேவை ஸ்பாயில் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டுனியா ஆண்டி போய் டட்லியை கட்டி பிடிச்சிப்பாங்க. அவன் வரக்கூடாது அப்படின்னு டட்லி பயங்கரமாக கத்தி கத்தி அழுகிற மாதிரி சீன் போட்டுட்ருப்பான், நடிச்சிட்ருப்பான். அவன் எல்லாத்தையுமே ஸ்பாயில் பண்ணிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரியை பார்த்து நக்கலாக சிரிப்பானா. கரெக்டாக அப்போது டோர் பெல் அடிக்கும். ஓ my God, அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு பெட்டுனியா ஆண்டி இப்போ ரொம்ப சீன் போட்டு வேகமாக டோர் கிட்ட ஓடுவாங்க. அடுத்த நிமிஷம் பார்த்தா பியர்ஸ் போல்கிஸ், டட்லியோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவன் அவங்க அம்மா கூட வந்திருப்பான். பியர்ஸோட முகத்தை பார்க்குறதுக்கு எலி மாதிரி இருக்கும். டட்லி யூஸ்வலாக எல்லா பசங்களையும் அடிக்கும் போது பியர்ஸ் தான் அடி வாங்குற பசங்களோட கையை பின்னாடி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருப்பான். அவங்கள பார்த்த உடனே டட்லி அழுகிறத ஸ்டாப் பண்ணிட்டான். அதாவது அழுகிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருப்பான்ல, அதை ஸ்டாப் பண்ணிடுவான். ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஹாரினால அவனோட லக்கவே நம்ப முடியாது. ஏன்னா டர்ஸ்லீஸோட காரில் பின்னாடி பியர்ஸ் அண்ட் டட்லி கூட உட்காந்துட்டு ஃபார் the first time அவன் ஜூக்கு போக போகிறான். அவனோட வாழ்க்கையிலேயே அவன் இப்போ தான் ஜூக்கே போக போகிறான். ஆன்ட்டி பெட்டுனியாவுக்கும் அங்கிள் வெர்னனுக்கும் ஹாரியை எங்கே விட்டுட்டு போகிறதுன்னு தெரில. அதனால வேற வழியே இல்லாமல் அவனை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் கிளம்புறதுக்கு முன்னாடி ஹாரியை பிடிச்சி அங்கிள் வெர்னன் தனியாக இழுத்துட்டு வந்து, நான் இப்போவே உன்னை எச்சரிக்கை பண்ணுறேன், ஏதாச்சும் கிறுக்குத்தனமாக பண்ண நடக்கிறதே வேற, கிறிஸ்மஸ் முடிகிற வரைக்கும் அந்த கபோர்ட்குள்ளேருந்து நீ வெளியிலவே வர முடியாதபடி பண்ணிடுவேன் அப்படின்னு அங்கிள் வெர்னன் ஹாரிக்கு வார்னிங் கொடுப்பாரு. நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். நிஜமா நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அங்கிள் வெர்னன் அவனை நம்பவே இல்லை. யாருமே அவனை நம்பவும் மாட்டாங்க. பிரச்சனை என்னன்னா, ஹாரி எங்கெல்லாம் இருக்கானோ அங்கே எப்போவுமே அவனை சுற்றி ஏதாச்சும் ஸ்ட்ரேஞ்சான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை நான் பண்ணலை அப்படின்னு ஹாரி சொன்னாலுமே யாருனாலே நம்ப முடியாது. பார்பர் ஷாப்புக்கு போயிட்டு முடியை வெட்டிட்டு வந்த அடுத்த நாளே ஹாரியோட தலையில் பயங்கரமாக முடி வளர்ந்துட்டு இருக்குமா. இதில் ரொம்ப ஒரு நாள் கடுப்பாகி பெட்டூனியா ஆண்டி ஹாரியோட தலையில் இருக்க முடியை அவங்களே சிசர்னால மொட்டையாக கட் பண்ணி விட்டுருவாங்க. ஃபுல்லாக அவனுக்கு மொட்டை போட்ட மாதிரி இருக்கும். முன்னாடி மட்டும் நாலு முடியை விட்டுருப்பாங்க. அவனோட நெத்தியில் இருக்க அந்த அசிங்கமான தழும்பு யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக அதை விட்டுருப்பாங்க. அந்த டைம் டட்லி ஹாரியை பார்த்து பயங்கரமாக கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருப்பான். அன்னைக்கு நைட்டு ஃபுல் ஹாரிக்கு சுத்தமாக தூக்கமே வராது. அடுத்த நாள் ஸ்கூலில் எல்லாரும் ஹாரியோட தலையை இப்படி பார்த்தாங்கன்னா எப்படிலாம் கிண்டல் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு அவனுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஏற்கனவே அவன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்து எல்லாருமே ஸ்கூலில் அவனை கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
எப்போ பார்த்தாலும் தொலை தொலைன்னு இருக்கிற சட்டையும் பேண்ட்டும் தானே போட்டிருப்பான். டட்லியோடது அவனுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும்ல. ஸோ எல்லாருமே அவனோட ட்ரெஸ்ஸை பார்த்து கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவன் செல்லோ டேப் போட்டு ஒட்டி வச்சிருக்க அவனோட கண்ணாடியை பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட் அடுத்த நாள் எந்திரிச்சு பார்க்கும்போது பெட்டுனியா ஆண்டி இவனோட தலையில் இருக்க முடியை மொட்டையாக கட் பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ முடி இருந்துச்சோ அவ்வளோ முடி அடுத்த நாளே இவனுக்கு தலை ஃபுல்லாக வளர்ந்துருக்கும். ஆனால் பாவம் ஹாரி, அதுக்காக அவனை ஒரு வாரம் அந்த கபோர்ட்லேயே அடைச்சி வச்சுருப்பாங்க. இவ்வளோ முடி இவ்வளோ சீக்கிரமாக எப்படி வளர்ந்துச்சுன்னு சத்தியமாக எனக்கு தெரியல அப்படின்னு ஹாரி எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அவனை கேட்கவே மாட்டாங்க. இன்னொரு நாள் ஸ்கூலில் டட்லியோட கேங் ஹாரியை துரத்திக்கிட்டு இருப்பாங்களா. எப்போவுமே அவனை துரத்தி துரத்தி ஏதாவது புள்ளி பண்ணி அடிச்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் துரத்திட்டு இருக்கும்போது ஹாரி அவனுக்கே தெரியாமல் ஸ்கூல் கிச்சனில் இருக்கிற ரூஃபில் உட்காந்துருப்பான். அங்கே இருக்கிற சிம்னிக்குள்ளே எப்படி அவன் அங்கே போனான்னு அவனுக்கு சுத்தமாக தெரியல. அவனோட ஸ்கூல் ஹெட்மிஸ்ட்ரஸ் அங்கிள் வெர்னனுக்கு பயங்கர கோவமாக லெட்டர் அனுப்பிச்சிருப்பாங்க, இந்த மாதிரி ஹாரி ஸ்கூல் பில்டிங்லலாம் ஏறிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. கிச்சன் டோருக்கு வெளியில் இருக்கிற பெரிய பின்னில் தான் நான் போய் உட்காந்தேன், ஆனால் அங்கே எப்படி போனேன்னு எனக்கு சுத்தமாக தெரியல அப்படின்னு ஹாரி எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்தாலும் அங்கிள் வெர்னன் எதையுமே காதில் வாங்க மாட்டார். அவனை பயங்கரமாக திட்டி விட்டுட்டு அந்த கபோர்டில் லாக் பண்ணி வச்சிருவாரு. ஒருவேளை காத்தடிச்சு நம்ம அங்கே பறந்து போயிருப்போமோ அப்படின்னு ஹாரிக்கே தோணும். ஆனால் இன்னைக்கு எதுவுமே நடக்காது, அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது அப்படின்னு ஹாரி ரொம்ப நம்பிக்கையோடு இவங்க கூட காரில் வந்துக்கிட்டு இருப்பான். அங்கிள் வெர்னன் பெட்டுனியா ஆண்டி கிட்ட குறை சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு எப்பவுமே எல்லார பற்றியும் குறை சொல்கிறது ரொம்ப பிடிக்கும். அவர் ஆஃபீஸில் இருக்கிறவங்கள பற்றி குறை சொல்லுவார், அப்புறம் ஹாரியை பற்றி குறை சொல்லுவார், அப்புறம் கவுன்சிலில் இருக்கிறவங்கள பற்றி குறை சொல்லுவார், திரும்பவும் ஹாரியை பற்றி குறை சொல்லுவார், பேங்க்கில் இருக்கிறவங்கள பற்றி குறை சொல்லுவார், திரும்பவும் ஹாரியை பற்றி குறை சொல்லுவார். இதுதான் அவரோட ஃபேவரேட்டான குறை சொல்கிற சப்ஜெக்ட்ஸ். இன்னைக்கு மார்னிங் மோட்டார் பைக்ஸை பற்றி குறை சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருந்தார். பைத்தியங்க மாதிரி ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கானுங்க பொறுக்கி பயலுக அப்படின்னு அவரோட காரை ஓவர்டேக் பண்ணி போன ஒரு மோட்டார் பைக் காரனை பார்த்து கத்திக்கிட்டு இருப்பாரு. என்னோட கனவுல மோட்டார் பைக் வந்துச்சு அப்படின்னு ஹாரி இப்போ சடனாக அவனுக்கு கனவுல வந்தது ஞாபகம் வருமா, டக்குன்னு சொல்லுவான். அது பறந்துச்சு அப்படின்னு அவன் சொல்லுவானா. அங்கிள் வெர்னன் விட்டா முன்னாடி போகிற காரில் போய் மோதிருப்பாரு. அவர் திரும்பி ஹாரியை பார்த்து மோட்டார் பைக்ஸ்லாம் பறக்காது அப்படின்னு பயங்கரமாக கத்துவார். அவரோட முகமே அவ்வளோ பெருசாக இருக்கிற பீட்ரூட் மாதிரி இருக்கும். டட்லியும் பியர்ஸும் சிரிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. அது பறக்காதுன்னு எனக்கும் தெரியும், அது ஜஸ்ட் என் கனவுல அப்படி வந்துச்சு அப்படின்னு ஹாரி சொல்லுவான். பட் அவன் வாயை திறந்து ஏன்டா பேசணும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிடுவான். ஏன்னா டர்ஸ்லீஸ்க்கு இவன் வாயை திறந்து கொஷின்ஸ் கேட்குறத விட இன்னொன்று ஒரு விஷயம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. என்னன்னா எந்தெந்த பொருள் என்னென்ன வேலையை பார்க்குதோ, எது எது எப்படி நடக்குமோ அதுக்கு ஆப்போசிட்டாக அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை இவன் பேசினானா அது அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அது அவனோட கனவுல வந்தாலும் சரி, ஏன் ஈவன் கார்ட்டூனில் வந்தாலும் சரி.
இதுலேருந்து அவன் டேஞ்சரஸான ஐடியாஸை எடுத்துப்பான் அப்படின்ற மாதிரி அவங்க நினப்பாங்க. அன்னைக்கு சாட்டர்டே நல்லா சன்னியாக இருக்குமா, ஜூவில் நல்லாவே க்ரௌடு இருக்கும். எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலிஸோடு வந்திருப்பாங்க. என்ட்ரன்ஸில் ஒரு ஐஸ்கிரீம் வண்டி நின்றுட்டு இருக்குமா. அதில் டட்லிக்கும் பியர்ஸுக்கும் பெரிய சாக்லேட் ஐஸ்கிரீமை டர்ஸ்லீஸ் வாங்கி கொடுப்பாங்களா. இவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு வேக வேகமாக அங்கேருந்து ஹாரியை கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே அந்த ஐஸ்கிரீம் வேனில் சிரிச்ச முகத்தோடு இருந்த லேடி ஹாரியை பார்த்து உனக்கு என்ன ஃப்ளேவர்ப்பா வேணும் அப்படின்னு கேட்டுருவாங்களா. ஸோ வேறு வழியே இல்லாமல் அங்கிள் வெர்னன் ஹாரிக்கு சீப்பாக இருக்கிற லெமன் குச்சி ஐஸாக வாங்கி கொடுத்துருப்பாரு. ஆனால் அது அவ்வளோ மோசமாலாம் இல்லை. ஹாரி அதை நல்லா என்ஜாய் பண்ணி நக்கிக்கிட்டே சாப்பிட்டு வந்துட்டு இருப்பானா. அங்கே ஜூவில் கொரிலா உட்காந்து அதோட தலையை போட்டு நல்லா சொரிஞ்சுக்கிட்டு இருக்குமா. அதை பார்க்கும்போது ஹாரிக்கு டட்லியை பார்க்குற மாதிரியே இருக்கும். ஹாரிக்கு இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான மார்னிங்காக இருந்தது. ஏன்னா அவன் ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரிலாம் அவன் வெளியிலவே வந்ததே இல்லைல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவன் வரனால அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு டர்ஸ்லீஸ் கிட்டேருந்து கொஞ்சம் பின்னாடியே தள்ளி நடந்து வந்துட்டு இருப்பான். ஏன்னா இந்த டட்லியும் பியர்ஸும் அனிமல்ஸ் அங்கே இருக்கிற அனிமல்ஸை பார்த்து பார்த்து அவனுங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி ஆயிருமா. லன்ச் டைம் கிட்ட வரும்போது அவனுங்களுக்கு ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அவங்களோட ஃபேவரட்டான ஹாபியான ஹாரியை போட்டு அடிக்கிற செயலை வந்து திரும்ப பண்ண ஆரம்பிச்சிருவானுங்களோ அப்படின்னு அவனுக்கு பயம் வந்துடும். அதனால கொஞ்சம் தூரமாகவே நடந்து வந்துட்டு இருப்பான். ஜூவில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்லேயே அவங்க லஞ்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்களா. இந்த டட்லிக்கு நிக்கர் பாக்கர் க்ளோரியை அங்கிள் வெர்னன் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரா. ஆனால் அது பெருசாக இல்லைன்னு அவன் பயங்கரமாக கத்தி அடம் பிடிச்சிட்டு இருப்பானா. ஸோ அவனுக்கு போய் இன்னொன்று ஒன்று நல்லா பெருசாக வாங்கிட்டு வந்து கொடுப்பாரா. டட்லி முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்த அந்த நிக்கர் பாக்கரை ஹாரி கிட்ட கொடுத்துருவாரு. லஞ்ச் முடிச்சுட்டு அவங்க ரெப்டைல் ஹவுஸ்குள்ளே போவாங்களா. அங்கே ரொம்ப கூலாக இருக்கும், ரொம்ப இருட்டாகவும் இருக்கும். எல்லா டைப்ஸ் ஆஃப் லிசார்ட்ஸ் அண்ட் ஸ்னேக்ஸும் அங்கே இருக்கும். டட்லியும் பியர்ஸும் பார்க்க நல்லா பெருசாக இருக்கிற பாய்சனஸான கோப்ராஸையும் ஆளையே அப்படியே க்ரஷ் பண்ணக்கூடிய பைத்தான்ஸையும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பானுங்களா. சீக்கிரத்துலேயே அங்கே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்னேக்காக அவனுங்க பார்த்துருவானுங்க. அந்த பாம்பு பார்க்குறதுக்கு அவ்வளோ பெருசாக இருந்தது. அங்கிள் வெர்னனோட காரவே ரெண்டு தடவை சுற்றி டஸ்ட்பின் மாதிரி நல்லா க்ரஷ் பண்ணிரும் அப்படின்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஆனால் அது இப்போ அந்த மூட்லலாம் இல்லை போல், நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்துச்சு. டட்லி அதோட கிளாஸுக்கிட்ட போய் அவனோட முகத்தை நல்லா ஒட்டி வச்சுட்டு அவனோட மூக்கெல்லாம் நல்லா அந்த கிளாஸில் பட்டுட்டு இருக்கும், ஒட்டி வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருப்பான். அதை நகர வைங்க அப்படின்னு அவன் அவங்க அப்பாவை பார்த்து கத்துவானா. அங்கிள் வெர்னன் அந்த கிளாஸில் லைட்டாக டேப் பண்ணுவார். ஆனால் அந்த பாம்பு நகரவே நகராது. திரும்ப பண்ணுங்க அப்படின்னு டட்லி ஆர்டர் பண்ணுவானா. அங்கிள் வெர்னன் திரும்பவும் அந்த கிளாஸை ஒரு ரெண்டு மூணு தடவை தட்டுவாரா. ஆனால் அந்த பாம்பு சுத்தமாக நகரவே நகராது. இது போர் அடிக்குது அப்படின்னு டட்லி அங்கேருந்து கிளம்பி வேற ஒரு பாம்பை போய் பார்க்க போயிடுவான். ஹாரி அந்த பாம்பு இருந்த டேங்குக்கு முன்னாடி போய் நின்று அந்த பாம்பை உத்து பார்த்துட்டு இருப்பானா. அவனுக்கு அதை பார்க்கவே பாவமாக இருக்கும். அது நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்குமா. அது தூங்குதா இல்லை செத்துருச்சான்னு கூட ஹாரிக்கு தெரில. அது செத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஹாரி நினைப்பான். ஏன்னா அந்த பாம்புக்கு எவ்வளோ போர் அடிக்கும். அதுக்கு கம்பெனி கொடுக்க அங்கே யாருமே இல்லை. சும்மா சும்மா அதை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இங்கே வர மக்கள் எல்லாரும் அதோட கண்ணாடியை போட்டு தட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க.
இது அதுக்கு எவ்வளோ எரிச்சலாக இருக்கும். பெட்ரூமாக இருக்கிற அவனோட அந்த கபோர்டை விட இது ரொம்ப ரொம்ப மோசமானதுன்ற மாதிரி ஹாரி நினைப்பான். ஏன்னா அட்லீஸ்ட் அவனோட கபோர்டையாவது பெட்டுனியா ஆண்டி தான் வந்து தட்டிட்டு தட்டிட்டு போவாங்க. இங்கே எல்லாருமே வந்து இதை தட்டிட்டு தட்டிட்டு போயிட்டு இருப்பாங்களே. அண்டு அட்லீஸ்ட் அவனாவது அவனோட கபோர்ட்லேருந்து வெளியில் வந்து அந்த வீட்டை வீட்டில் கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் நடப்பான். ஆனால் அந்த பாம்புனால பாவம் அந்த டேங்கை விட்டு வெளியிலவே வர முடியாதுல்ல. அப்போது சடனாக அந்த பாம்பு அதோட கண்ணை ஓப்பன் பண்ணிடும். அப்படியே ஸ்லோவாக அப்படியே நிமிந்து நிமிந்து ஹாரி நின்றுட்டுருப்பான்ல, அவனோட கண்கள் இருக்கிற லெவலுக்கு நல்லா நிமிந்து வந்து நின்றும். நின்றுட்டு ஹாரியை பார்த்து கண்ணடிக்கும். ஹாரி அப்படியே உத்து பார்த்துட்டு இருப்பான். யாராவது அவனை பார்க்குறாங்களான்னு டக்குன்னு சுற்றி சுற்றி பார்ப்பான். யாருமே அவனை பார்க்க மாட்டாங்களா? ஸோ ஹாரியும் அந்த பாம்பை பார்த்து கண்ணடிப்பான். அந்த பாம்பு இப்போது அங்கிள் வெர்னன் அண்ட் டட்லி இருக்கிற டைரக்ஷனை பார்த்து தலையை நல்லா ஜர்க் பண்ணிட்டு தலையை ஆட்டிட்டு மேலே சீலிங்கை பார்க்குமா. அதை வந்து பார்க்கும் போதே ஹாரிக்கு நல்லா பிளெயினாகவே புரிஞ்சுது அது என்ன சொல்லுதுன்னு. எப்போவுமே எனக்கு இப்படி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி அது சொல்லுதுன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. எனக்கு தெரியும் அப்படின்னு ஹாரி அந்த பாம்பை பார்த்து சொல்லுவான். அந்த பாம்புக்கு அவன் பேசுறது கேட்குதா புரியுதா என்னன்னா ஹாரிக்கு தெரியாது. ஆனால் அவன் சொல்லுவான் அந்த மாதிரி, உனக்கு இதெல்லாம் கடுப்பாக வரும்ல அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அந்த பாம்பு ஆமான்ற மாதிரி வேகமாக தலையாட்டும். நீ எங்கேருந்து வந்திருக்க அப்படின்னு ஹாரி கேட்பான். அந்த பாம்பு அதோட வாலை வச்சு அதோட கிளாஸுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன சைனை லைட்டாக டேப் பண்ணுற மாதிரி செய்யுமா. ஹாரி அதை உத்து பார்ப்பான். அதில் போவா கன்ஸ்ட்ரிக்டர் பிரேசில் அப்படின்னு எழுதியிருக்கும். அங்கே நல்லா இருக்குமா அப்படின்னு ஹாரி கேட்பான். அந்த போவா கன்ஸ்ட்ரிக்டர் பாம்பு அதோட வாலை வச்சு திரும்ப அந்த சைனை டேப் பண்ணும். ஹாரி அதை திரும்ப ரீட் பண்ணுவானா. அதுக்கு கீழே இருக்கிறத ரீட் பண்ணுவான். அதில் என்ன எழுதியிருக்கும்னா, இந்த ஸ்பெசிமன் ஜூவில் பிரெட் பண்ணப்பட்டது அப்படின்னு எழுதியிருக்கும். ஐ மீன் இனப்பெருக்கம் பண்ணப்பட்டது அப்படின்னு எழுதியிருக்கும். ஓ, அப்போ நீ பிரேசிலுக்கு இது வரைக்கும் போனதே இல்லையா அப்படின்னு ஹாரி கேட்பான். அந்த பாம்பு இல்லைன்ற மாதிரி தலையாட்டும். அப்போது சடனாக பின்னாடி இருந்து பயங்கரமாக கத்துற சத்தம் கேட்குமா. ஹாரி பயத்தில் ஜம்ப் பண்ணிடுவான். அந்த பாம்பும் பயத்தில் அப்படியே ஜர்க்காயிரும். டட்லி, மிஸ்டர் டர்ஸ்லி, இங்கே வாங்க, இங்கே வந்து இந்த பாம்பை பாருங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க, நீங்கள் நம்பவே மாட்டீங்க அப்படின்னு பியர்ஸ் இருக்கான்ல அவன் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருப்பான். டட்லி அவனால் எவ்வளோ வேகமாக ஓடி வர முடியுமோ அவ்வளோ வேகமாக ஓடி வருவானா. வந்து ஹாரியை அவனோட விலா எலும்புலேயே நல்லா குத்தி தள்ளிப்போ அப்படின்னு நல்லா குத்தி விட்டுருவானா. ஹாரி கீழே வந்து டொம்முன்னு அந்த கான்க்ரீட் ஃப்ளோரில் விழுந்துருவான். பட் அதுக்கடுத்து நடந்த விஷயங்கள் தான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்திருக்கும். அது எப்படி நடந்துச்சுன்னு ஹாரிக்கு சுத்தமாக புரியல. பியர்ஸும் டட்லியும் வேகமாக அப்படி ஓடி வந்து அந்த பாம்பு இருக்கிற கண்ணாடி இருக்குல்ல அதில் நல்லா சாஞ்சு வந்து நின்றுட்டு அந்த பாம்பு நின்றுட்டு இருக்கிறத பார்ப்பானுங்களா. அடுத்த செகண்ட், அந்த ஒரு செகண்டு தான், பயங்கரமாக கத்தி அலற சத்தம் கேட்டுட்ருக்கோம். ஹாரி ஷாக்காகி எந்திரிச்சு உட்காருவான். என்னன்னு பார்த்தா அந்த பாம்பு இருந்த டேங்க்ல இருந்த கண்ணாடி கம்ப்ளீட்டாக வேனிஷ் ஆயிரும். அந்த பெரிய பாம்பு வேகமாக அந்த டேங்க்குள்ளேருந்து வெளியில் வந்து அந்த ஃப்ளோரில் ஊர்ந்து போக ஆரம்பிக்குமா. அங்கே ரெப்டைல் ஹவுஸ்குள்ளே இருந்த எல்லா பீப்புளும் பயங்கரமாக கத்திட்டு அந்த எக்ஸிட்டை பார்த்து ஓடிக்கிட்டு இருப்பாங்க அலறி அடிச்சு. அந்த பாம்பு ஹாரியை தாண்டி போகும்போது, பிரேசில் உனக்காக நான் வந்துட்டுருக்கேன், thanks amigo அப்படின்னு ஹாரியை பார்த்து சொல்லிட்டு போன மாதிரி ஹாரிக்கு நல்லா தெரியும். அவனால் அதை நம்பவே முடியாது. ஆனால் அது அந்த மாதிரி சொன்ன மாதிரி தான் ஹாரிக்கு தோணுச்சு. அந்த ரெப்டைல் ஹவுஸோட கீப்பரே பயங்கர ஷாக்கில் இருப்பார். ஆனால் அந்த கண்ணாடி அந்த கண்ணாடி எப்படி இப்படி போச்சு அப்படின்னு அவர் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த ஜூவோட டைரக்டரே பெட்டுனியா ஆண்டிக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற ஸ்வீட் டீ போட்டு கொடுத்து திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருப்பார். அங்கே நடந்ததை ஹாரி நல்லாவே பார்த்தான். அந்த பாம்பு சும்மா லைட்டாக அதுவும் பிளேஃபுல்லாக தான் விளையாட்டுக்கு தான் அதோட டெய்லை வச்சு டட்லியோட காலில் லைட்டாக டேப் பண்ணிட்டு போகும். ஆனால் அவனுங்க டட்லியும் பியர்ஸும் காரில் திரும்பி ஏறினக்கப்புறம் அங்கேருந்து ஜூலேருந்து கிளம்பி காரில் வந்துட்டு இருப்பாங்களே, வந்து உட்காந்தக்கப்புறம் என்னென்னமோ கதையை கட்டி விட்டுட்டு இருப்பானுங்க. அந்த பாம்பு மொத்தமாக என்னோட காலையே கடிக்க வந்துருச்சு அப்படின்னு டட்லி கதையை கட்டி விட்டுட்டு இருப்பான். இந்த பியர்ஸ் இருக்கான்ல, அவன் என்ன சொல்லிட்டு இருப்பானா, அந்த பாம்பு அவனோட உடம்ப போட்டு நல்லா முறுக்கி அவனை கொலை பண்ண ட்ரை பண்ணுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருப்பான். பட் அங்கே நடந்ததுலேயே ஒஸ்டான விஷயம் என்னன்னா, பியர்ஸ் கடைசியாக அந்த பாம்பு கூட ஹாரி பேசிட்டு இருந்ததை நான் பார்த்தேன், நீ அந்த பாம்பு கூட பேசிட்டு இருந்ததானே ஹாரி அப்படின்னு கேட்டுருவானா. அங்கே எதுவுமே நடக்காது, யாருமே எதுவுமே பேச மாட்டாங்க. பியர்ஸ் சேஃபாக அந்த காரை விட்டு கீழே இறங்கி அவன் வீட்டுக்கு போகிற வரைக்கும் அங்கிள் வெர்னன் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஆரம்பிப்பார். அவர் ஹாரிக்கு மேலே பயங்கர கோவத்தில் இருப்பாரா, அவர்னால பேசவே முடியாது. ஆனால் உன்னோட கபோர்டுக்கு போ, அங்கேயே தான் இருக்கணும், உனக்கு எந்த சாப்பாடும் கிடையாது, அதை மட்டும் சொல்லி அவனை கபோர்டில் வச்சு பூட்டிடுவார். லிவிங் ரூமில் இருக்கிற ஆம் சேரில் போய் கொலாப்ஸ் ஆகி உட்காந்துருவார். பெட்டுனியா ஆண்டி வேக வேகமாக அவருக்கு பெரிய பிராண்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஹாரி அந்த இருட்டான கபோர்ட்லேயே படுத்து கிடப்பான். ச்சே, நம்மக்கிட்ட ஒரு வாட்ச் இருந்துச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு அவன் யோசிப்பான். ஏன்னா ஏன்னா அவனுக்கு இப்போ என்ன டைம் ஆகுது, எவ்வளோ நேரம் ஓடி இருக்கு எதுவுமே தெரியாது. டர்ஸ்லீஸ் தூங்கிட்டாங்களா என்னன்னு அவனுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க முழிச்சிருக்கிற வரைக்கும் அவனால் வெளியில் யாருக்கும் தெரியாமல் போய் கிச்சனில் இருக்கிற ஏதாச்சும் ஃபுட் எடுத்து சாப்பிட முடியாதுல்ல. அவன் டர்ஸ்லீஸ் கூட பத்து வருஷங்கள் வாழ்ந்திருக்கான். பத்து மோசமான வருஷங்கள். அவனுக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவன் இந்த வீட்டில் தான் இருக்கான். அவங்க அம்மா அப்பா கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போகும்போது அவனும் அங்கே தான் இருந்திருக்கான். பட் அவனுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. அவனும் அந்த காரில் தான் இருந்திருக்கான். அவனுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. சம்டைம்ஸ் அவன் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பார்ப்பான். அவனோட மெமரியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பார்ப்பானா. அவனுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷன் வரும். என்னன்னா, எக்ஸ்ட்ரீமாக ஒரு க்ரீன் கலர் லைட்டு ஃப்ளாஷ் ஆகிற மாதிரி இருக்கும். அதுதான் அந்த கார் கிராஷா? ஆனால் அந்த க்ரீன் கலர் லைட் எங்கேருந்து வந்துச்சு? இதெல்லாம் அவனுக்கு சுத்தமாக புரியவே புரியாது. அவனுக்கு அவங்க அம்மா அப்பாவை கொஞ்சம் கூட ஞாபகமும் இருக்காது. அவனோட அங்கிளும் ஆன்ட்டியும் அவனோட பேரண்ட்ஸ் பற்றி அவன்கிட்ட எதுவுமே பேச மாட்டாங்க. அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாத்துக்கும் ஆல்ரெடி தெரியும், அவனை எந்த கொஷின்ஸும் கேட்கவும் விட மாட்டாங்களே. அவங்க வீட்லேயுமே அவங்களோட ஃபோட்டோகிராஃப்ஸ் எதுவுமே இருக்காது. ஹாரி ரொம்ப சின்ன பையனாக இருக்கும்போது அவனுக்கு தெரியாத அன்னோன் ரிலேஷன் யாராவது வந்து அவனை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் அவன் நிறையா கனவு கண்டிருக்கான். பட் அது நடந்திருக்கவே நடந்திருக்காது. அவனுக்குன்னு இருந்த ஒரே குடும்பம் டர்ஸ்லீஸ் மட்டும்தான். பட் சம்டைம்ஸ் அவன் எங்கேயாவது தெருவில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கும் அவனை தெரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க பார்க்கவே ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்கிற ஸ்ட்ரேஞ்சர்ஸாக இருப்பாங்க. ஏன்னா ஒரு நாள் அவன் பெட்டூனியா ஆண்டி கூடயும் டட்லி கூடயும் ஷாப்பிங் போயிருந்த போது தலையில் வைலட் கலர் தொப்பி போட்டிருந்த குட்டையாக இருந்த ஒரு மனிதர் ஹாரியை பார்த்து பவ் பண்ணுவார். பெட்டூனியா ஆண்டி பயங்கரமாக ஹாரியை போட்டு கத்திக்கிட்டு இருப்பாங்க, உனக்கு அந்தால தெரியுமா அது இதுன்னு. தென் அந்த கடையில் எதுவுமே வாங்காமல் வேகமாக அவனை கூட்டிகிட்டு வெளியில் வந்துடுவாங்க. அதே மாதிரி ஒரு நாள் பஸ்ஸில் இருக்கும்போது ஃபுல்லாக க்ரீன் கலரில் ட்ரெஸ் போட்டிருந்த ஒரு ஒயில்டாக இருக்கிற ஒரு வயசான பெண்மணி ஹாரியை பார்த்து நல்லா சந்தோஷமாக கையசைப்பாங்க. அதே மாதிரி ஒரு நாள் அவன் தெருவில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது நல்ல நீளமான பர்பிள் கோட் போட்டிருந்த தலை முழுக்க வழுக்கையாக இருந்த ஒரு மனுஷர் ஹாரி கிட்ட வந்து எதுவுமே பேசாமல் கையை மட்டும் கொடுத்துட்டு போவார். ஏற்கனவே இவங்கெல்லாம் பார்க்க ரொம்ப வியர்டாக இருப்பாங்க. இதில் இன்னொன்று ஒன்று வியர்டாக நடந்துகிட்ருக்கோம். என்னென்னா இவங்களெல்லாம் ஹாரி நல்லா க்ளோஸாக பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி திரும்பி பார்க்கும்போது அவங்க அந்த இடத்த விட்டு அடுத்த செகண்டே மறைஞ்சு போயிருப்பாங்க. ஸ்கூல்லையும் பாவம் ஹாரிக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. டட்லியோட கேங்குக்கு இப்படி தொலை தொலைன்னு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு உடஞ்ச கண்ணாடியை போட்டுட்டு ஆடாக சுற்றிட்டு இருக்கிற ஹாரி பாட்டரை பிடிக்கவே பிடிக்காதுன்னு அந்த ஸ்கூலில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியுமா. ஸோ யாருமே டட்லி கேங்கை எதிர்த்து எதுவும் பேச மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. அதனால ஹாரிக்கு அங்கே ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. இதோட chapter two the vanishing glass முடிஞ்சிருச்சு. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிற philosopher stone புக்கோட ஃபர்ஸ்ட் மூணு சாப்டரோட வீடியோ குவாலிட்டி ரொம்ப லோவாக இருக்கிறனால தான் நான் திரும்ப இதை ரீ ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இது நியூ version philosopher stone பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஃபோர்த்து சாப்டர்லேருந்து நீங்கள் தாராளமாக நம்மளோட old version of philosopher stone பிளேலிஸ்ட்டில் இருக்கிற வீடியோவை கேட்டுக்கலாம். உங்கள் எல்லாரையும் chapter three the letters from no ஒனில் வந்து மீட் பண்ணுறேன். உங்களுக்கு நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Until then, bye bye. Tales by Mini.